அனைவருக்கும் வணக்கம். வாகை தமிழ்ச்சங்கம் நடத்தும் தொன்மை தமிழ் மாநாட்டில் என்னுடைய கட்டுரை இரண்டாம் தொகுதியில் பதினெட்டாவது கட்டுரையாக இடம்பெற்றுள்ளது. எனது பெயர் கா. செல்வகாமாட்சி, முனைவர் பட்ட ஆய்வாளர், தியாகராஜர் கல்லூரி, மதுரை. என்னுடைய கட்டுரையின் தலைப்பு சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் காவியத்தில் பெண்ணிய சிந்தனைகள். முன்னுரை. செய்யுள் வடிவில் வந்து ஒரு தொடர் கருத்தை அல்லது கதையை தெரிவிப்பது தான் காப்பியம் சொல்கிறோம். சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் காவியத்தை இயற்றியவர் யாருன்னு பார்த்தோன்னா பாரதிதாசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு அவர் இந்த காவியத்தை வந்து இயற்றியிருக்காரு. முதன் முதல்ல பாரதிதாசன் படைத்த தற்கால காவியம்னா அது வந்து சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் தான். இது பற்றொடை வெண்பாவால ஆனது. பல சீர்திருத்த கருத்துக்களை சொல்ற வகையில ஒரு கதையா வந்து இது அமைந்திருக்கு. செய்யுள் வடிவில் இருக்கு. இதுல வந்து பெண் பாத்திரம் வந்து தலைமை பாத்திரமா வந்து பாரதிதாசன் வந்து அமைச்சிருக்காரு. தலைமை பாத்திரம் மட்டுமா அமைக்காம வீரம் மற்றும் அறிவு நிரம்பிய பாத்திரமாக, அப்புறம் பெண்ணிய சிந்தனைகளை வந்து விதைக்கக்கூடிய ஒரு பாத்திரமாகவும் அமைய பெற்றிருக்கு. ஆய்வு அணுகுமுறை. இந்த ஆய்வு வந்து பெண்ணிய திறனாய்வு மற்றும் விளக்கமுறை திறனாய்வு நோக்கில் வந்து அணுகப்படுது. பெண்ணியம் விளக்கம். பெண்ணியம் வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பதுல வந்து அமெரிக்கால தொடங்கி ஐரோப்பா முழுவதும் வந்து பரவுச்சு. பெண்ணியம் என்ற சொல் வந்து தமிழ்ல எவ்வாறு வந்துச்சுன்னா, ஃபெமினிசம்ன்ற ஆங்கில சொல் வந்து தமிழ்ல வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. அப்ப வந்து பெண்ணியம், பெண்ணிலை வாதம், பெண் உரிமை அப்படின்ட்டு பலவாறு மொழிபெயர்க்கப்பட்டுச்சு. அப்ப வந்து ஒரு இந்த பெண் பெண்ணியம் என்ற சொல் வந்துட்டு காலப்போக்கில் நிலைச்சு நின்றது. இந்த பெண்ணியம்ன்ற சொல்ல இருந்து தான் ஃபெமினிசம் என்ற சொல் வந்து வந்ததுன்னு சொல்லிட்டு பெண்ணிய கலைச்சொல் விளக்க கையேடு வந்து குறிப்பிடுது. பெண்களின் தாழ்நிலையை ஆராய்ந்து அதை மாற்ற மேற்கொள்ளப்படும் வழிமுறையை தான் பெண்ணியம் சொல்லிட்டு சொல்றோம். பெண்கள் வந்து பெண்களுக்கு பார்த்தோம்னா ஆண்களுக்கு சமமான அளவு வந்து முன்னுரிமை வந்து அளிக்கப்பட வேண்டும் அப்படின்ட்டு பெண்ணிய இயக்கங்கள் வந்து குறிப்பிடுது. பெண்கள் வந்து ஆண்களுக்கு சமமானவள் அப்படின்ற உயர் நெறியை உயர் நெறியை வந்து நிலைநாட்டும் நோக்கத்தை தான் கருவா கொண்டு இந்த பெண்ணியம் வந்து செயல்படுது. இந்த சஞ்சீவி பர்வதத்தின் சாரலோட கதை சுருக்கம் பார்த்தோம்னா இதுல வஞ்சி, குப்பன் அப்படின்ற இரண்டு கதையமாந்தர்கள் வந்து இருப்பாங்க. வஞ்சி வந்து குறவர் குல பெண்ணாகவும் குப்பன் வந்து வேடகுமரனாகவும் இருப்பான். அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில வந்து காதல் வந்து வருது. சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் அப்படின்ற ஒரு மலை மேல வஞ்சி போகணும், அங்க இருக்கிற இரண்டு மூலிகைகள் வந்து பறித்து அதோட பலன்களை வந்து அறிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வஞ்சி நினைக்கிறான். குப்பன் வந்துட்டு பெண் பெண்ணுக்கு வந்து இவ்வளோ ஆசை வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடக்குமுறைக்குள்ள வந்து வஞ்சியை வச்சிருக்கான். வஞ்சி வந்துட்டு அந்த மலை மேலே ஏறி அங்க இருக்க மூலிகைகளை பார்க்கணுன்றது வந்து அவளுக்கு ரொம்ப பெரிய ஆசையா வந்து இருக்கு. அப்போ வந்து அவ சொல்றா, சில பெண்ணிய கருத்துக்களை வந்து வஞ்சி முன்வைக்கிறான். அப்புறம் வந்து தன்னோட கொள்கையை வந்து உறுதியா சொல்லவும் குப்பன் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் மேலே செல்றதுக்கு வந்து சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் மேலே செல்றதுக்கு விருப்பம் தெரிவிக்கிறான். குப்பனும் வஞ்சியும் சேர்ந்து சஞ்சீவி பர்வதத்தின் சாரலை வந்து அடையிறாங்க. அங்கே இருக்கிற இரண்டு மூலிகைகளை வந்து பார்க்குறாங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஒரு மூலிகையை எடுத்து சாப்பிட்றாங்க. அதன் மூலமாக பிற மக்கள் பேசுவதை வந்து தங்க இருக்கிற இடத்துல இருந்தே வந்து அந்த ஒலியை வந்து கேட்குறாங்க. அப்போ கேட்குறப்ப ஒரு கோயிலில் வந்து பாகவதர் வந்து ராமாயண கதையை வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்போ அந்த சஞ்சீவி பர்வத சாரல் மலையை வந்து அனுமன் தூக்கிட்டு வர ஒரு பகுதி இருக்கும்ல, அதை வந்துட்டு சொல்றாரு. அதை கேட்டதும் குப்பன் வந்து பயப்படுறான். ரொம்ப பயந்து அப்ப இந்த மலையை தான் வந்து அனுமன் தூக்க போறாரு, நம்மளாம் என்ன ஆக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்படுறான். அதை கேட்ட வஞ்சி வந்துட்டு இந்த மலை இல்லை, அது ஆஹ் இந்த உலகம் தோன்றி எவ்வளவோ ஆண்டு காலமாச்சு, ஆனா இப்ப வரைக்கும் வந்து மலை தூக்குற அளவுக்கு வலிமையான ஒரு மனிதன் வந்து பிறக்கல, இனிமேலும் பிறக்க மாட்டான் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதியா வந்து இருக்கான். ஆனா வந்து குப்பன் வந்து மனமயக்கம் அடைகிறான். லாஸ்ட் வந்து வஞ்சி பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்துட்டு உண்மை நிலை உணர்த்தி இது பகுத்தறிவு மிக்க பெண்ணா வந்து பாரதிதாசன் வந்து இதுல காட்டியிருக்காரு. இறுதியா வந்து தமிழ் மொழி, தமிழ்நாடு அதோட பற்றுகளை பத்தி சொல்லுவாங்க. பிற நாட்டு மக்கள் வந்து எவ்வளவு மொழி பற்று மிக்கவர்களாக இருக்காங்க, நம்மளும் அதோட அவசியத்தை அறிந்து மொழி பற்றும் நாட்டுப்பற்றும் மிக்கவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காப்பிய நோக்கத்தினை வந்து பாரதிதாசன் வந்து தெரிவிக்கிற வகையில இருக்கும். வஞ்சியின் தனித்தன்மை. சஞ்சீவி பர்வதத்தில் சாரல்ல வந்து இடம்பெற்ற வஞ்சின்ற கதாபாத்திரம் ஆஹ் பாண்டியன் பரிசுல வர்ற அன்னத்தை போன்றோ, இல்லை வீரத்தாயில் இடம்பெற்றிருக்கின்ற விஜயராணி போன்றோ, புரட்சி கவியில படைக்கப்பட்டிருக்க அமுதவள்ளி போன்றோ அரசியல் செல்வாக்கும் அதிகாரமுடைய பாத்திரமும் கிடையாது. ஆனா அந்த வஞ்சி வந்து எப்படின்னா ஆஹ் சாதாரண குடிமக்கள்ல ஒரு பெண், அதுவும் குறவர் குல வஞ்சி என்ற பாத்திரம் பிற பாத்திரங்கள் போல இல்லாம சாதாரண குடிமக்களுள் ஒரு பாத்திரமாக குறவர் குல பெண்ணாக காட்டப்பட்டிருக்கு. பகுத்தறிவு மிக்க வஞ்சி தன் காதலனாகிய குப்பனின் அறியாமையும் மூட நம்பிக்கையையும் தகர்த்து அறிவென்ற ஒரு பகுத்தறிவு ஒளியை ஊட்டுவதாக இந்த காப்பியம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. பாரதிதாசன் காவியங்களில் தலைவன் இல்லை தலைவிதான் உண்டு அப்படின்ற ஷேக்ஸ்பியரின் கருத்தை உறுதிப்படுத்துவதாக இந்த வஞ்சின்ற பாத்திரம் வந்து தலைமை பாத்திரமாகவும் வீரம் மற்றும் விவேகம் மிக்க பாத்திரமாக அமைக்கப்பட்டிருக்கு. Shakespeare has no heroes only heroines என்னும் ஷேக்ஸ்பியரின் கருத்தை உறுதிப்படுத்துவதாக வஞ்சி எனும் பெண் பாத்திரம் மிக துணிவு நிரம்பிய பாத்திரமாக சஞ்சீவி பர்வதத்தின் சாரலில் படைக்கப்பட்டுள்ளது. வஞ்சியின் அறிவுடைமை. சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் மலையில் குப்பனும் வஞ்சியும் இருக்கும் வேளையில் சஞ்சீவி பர்வதத்தை ஒரு ஒரு நொடியில் உன் கண்முன் வந்து வைக்கவா அப்படின்ட்டு ஒரு குரல் கேட்குது. அதை கேட்டு குப்பன் வந்து மிகவும் பயப்படுறான். ஆனா வஞ்சி வந்துட்டு அதுல வர காட்சிகள், அதுல கே நம்ம கேட்குற இதெல்லாம் வந்துட்டு பொய் அப்படின்றத உறுதியாக நம்புறா. அப்படி உடனே பேர்க்கக்கூடிய அளவுக்கு வலிமையான ஒரு மனிதன் வந்து பிறக்கலை அப்படின்றத நம்புறா. சஞ்சீவி பர்வதத்தை தாவி பெயர்க்கும் மனிதரும் இல்லை, மலையும் அசையா அப்படின்ட்டு உரைக்கிறா. சஞ்சீவி மலையை தூக்கும் மனிதன் இல்லை, மலையும் அசையாது என்று எடுத்து கூறுகிறார். பின்னரும் மலை பெறுவது மலை வந்து பெருக்கப்படுவது உண்மை அப்படின்று குப்பன் வந்து அஞ்சிட்டு இருக்கான். அப்ப வந்து மண்ணும் உலகம் மறைந்தொழியும் காலம் மட்டும் பின்னும் மலை தூக்கும் மனிதர் பிறப்பதில்லை. அவ்வாறு பிறந்திருந்தா நம்ம நாட்டோட நிலைமை வந்துட்டு இவ்வளவு பிழைப்பது அறியா பிழைப்பது வந்து கடினமாக இருக்காது, நான் வந்து அடிமையா வந்து வாழ மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வஞ்சி வந்து உறுதியாக தெரிவிக்கிறார். அறியாமை விரட்டும் அறிவுடையவள். சஞ்சீவி மலையை எடுத்த இடத்திலே மறுபடியும் வந்து வைத்துவிட்ட செய்தியை கேட்டு குப்பன் மக மனமகிழ்ச்சி அடைகிறான். அதாவது பாகவதர் கதையில பாகவதர் வந்து ராமாயண கதையை வந்து குறி குறிப்பிட்டிருக்காரு. அந்த கதையில வந்துட்டு திருப்பியும் வந்து சஞ்சீவி மலை வந்து பெயர்க்கப்பட்டது அப்படியே வைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. அப்ப வந்து அதை கேட்டு குப்பன் வந்து மகிழ்ச்சி அடைகிறான். மகிழ்ச்சி அடையும் போது வஞ்சி வந்து உண்மை நிலையை உணர்த்துவதற்காக காட்சி தரக்கூடிய மூலிகைகளை எடுத்து குப்பனிடம் உண்ண சொல்லி குடிக்கிறார். அதாவது அந்த நிகழ்த்தக்கூடிய காட்சி வந்து என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க குப்பன் காட்சி தர்ற மூலிகையை வந்து உட்கொள்றான். அந்த மூலிகையை உட்கொள்வதன் மூலமாக ராமாயண கதையை கூறுகின்ற பாகவதர் அவர் சொன்ன கதைகள் தான் இவை அப்படின்றத அறிஞ்சுக்கிறான். பாகவதர் வந்து தன்னோட வயிற்று பிழைப்பாக்காக தான் இந்த மாதிரி கதைகளை வந்து சொல்கிறார் அப்படின்றத வஞ்சி வந்து தெளிவுபடுத்துகிறார். இப்ப இந்த காவியத்துல பார்த்தோம்னா அறிவுடைமை அப்படின்றதோட உருவகமா வஞ்சி வந்து படைக்கப்பட்டிருக்கா. அதே மாதிரி உலகின் உண்மை நிலையை அறியாத அறியாமை இருள்ல இருக்கக்கூடிய ஒருத்தராக குப்பன்ற பாத்திரம் வந்து படைக்கப்பட்டிருக்கு. பகுத்தறிவு என்னும் ஒளியை ஊட்டுவதாக பாவேந்தர் பாரதிதாசன் சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் என்ற தற்கால காவியத்தை வந்து இயற்றியிருக்காரு. மூட நம்பிக்கையை உணர்த்தும் புதுமை பெண். மக்களுக்கு புராண இதிகாசங்கள்ல உள்ள மூட நம்பிக்கைகளை பாரதிதாசன் வந்து வஞ்சி என்ற பெண் மூலமாக வந்து உணர்த்துகிறார். இதை வந்து சுட்டி காட்டுறதாக இந்த கவிதை வந்து அமைச்சிருக்கு. இதன் மூலம் மக்களிடையே உள்ள மக்களிடையே உள்ள மூட நம்பிக்கைகள் ஒழிய வேண்டும் அப்படின்ற கருத்தை வந்து பாரதிதாசன் குறிப்பிடுறார். தான் நிற்கும் மலையை பெயர்க்கப் போகிறார்கள் என்று குப்பன் மிக பயந்து இருக்கிற நேரம் வஞ்சி வந்து அந்த அச்சமின்றி இருக்கிறார். ஒன்றல்ல ஆயிரம் நூல் உரைக்கட்டும் விஸ்வரூப பெருமை மேலேறும் வன்மைகள் உசென்ற சத்தங்கள் அசென்ற சத்தங்கள் எவ்வளவோ நூலில் எழுதி கிடக்கட்டும் இத்தனை சேரட்டும் என்ன பயனுண்டாம். இத்தனையும் சேரட்டும், எல்லா நூல்களும் வந்து சேர்ந்திருக்கட்டும், அதனால என்ன பயன் அப்படின்றத வஞ்சி வந்து முன்வைக்கிறார். இவ்வாறு உலகம் மறையும் காலம் வரையும் அதன் பின்னும் மலையை தூக்குற மனிதன் வந்து பிறக்கப் போவதில்லை. அத்தன்மையுடைய புராண இதிகாசங்களில் உள்ள மூட நம்பிக்கையை எடுத்துரைக்கிறார். உள்ள பகுத்தறிவு ஒவ்வாத ஏடுகளால் எல்லை அசைக்க முடியாது. பகுத்தறிவு வந்து இன்றி அமையாதது. அந்த பகுத்தறிவை எடுத்து கூற முடியாத ஏடுகள், அதாவது பகுத்தறிவை எடுத்து கூற முடியாத நூல்களால் யாருக்கும் எந்த பலனும் வந்து கிடையாது அப்படின்றத பாரதிதாசன் வந்து முன்வைக்கிறாரு. பு புதுமை பெண்ணாகிய வஞ்சி அறிவுத்திறனையும் தெளிவான சிந்தனையையும் இதன் மூலியமாக நம்ம அறியலாம். காப்பிய கதைகளை கேட்பவருக்கு மோட்சம் உண்டு என்று ஏமாற்றிய நிலையினையும் தெய்வத்தன்மையை ஏற்றி காப்பிய கதையை வந்து கூறுறாங்க. அந்த தன்மையையும் வந்து எதிர்க்கிறதாக இந்த சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் அமைய பெற்றிருப்பதாக சாரதாம்பாள் தன்னுடைய இலக்கியமும் உளப்பகுப்பாய்வும் என்ற நூல்ல குறிப்பிடுறாங்க. மண் விடுதலை விரும்பிய பாரதியார் அந்த மண் விடுதலை வந்து பெண் விடுதலையால் மட்டுமே வந்து கிடைக்கும், பெண்ணுக்கு விடுதலை கிடைத்தால்தான் இந்த மண்ணுக்கும் விடுதலை கிடைக்கும் அப்படின்ற கருத்தை பாரதியார் தன்னோட நூல்கள்ல முன் வச்சிருக்காரு. அதே தான் இங்க பாரதிதாசனும் வந்து குறிப்பிடுறாரு. மூ பெண்களை வந்து மூட நம்பிக்கைகள் அப்படின்ற ஒரு இதுக்குள்ள அடக்கி வைக்காம பெண்கள் புதுமை நிலைமை அடைய வந்து எல்லா முயற்சிகளும் வந்து மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு பாரதிதாசனும் குறிப்பிடுகிறார். பெண்ணுக்கு உரிமை கோரல். சஞ்சீவி பர்வதத்தின் சாரலில் கதை தலைவியாகிய வஞ்சி அனைத்து பெண்களுக்கும் உரிமை கோர வேண்டும் அப்படின்ற ஒரு பாத்திரமா அமைக்கப்பட்டிருக்கா. ஒரு முன் உதாரணமான பாத்திரமாக அனைத்து பெண்களும் வந்து தன்னுடைய உரிமையை வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்றதுக்கான முன் உதாரணமான பாத்திரமாக வஞ்சின்ற பாத்திரத்தை பாரதிதாசன் படைத்துள்ளார். குப்பன் பெண்ணுக்கு இது இவ்வளவு ஆசை கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் மேல ஏறக்கூடாதுன்றத ஆஹ் முன்னிறுத்தி கூறுறான். அப்ப வந்துட்டு சில வார்த்தைகளை வந்து கூறி அடக்குமுறைகளுக்கு உள்ளாக்குகிறான். நீட்டாண்மை காரி அப்படின்ற வார்த்தையை கூறி அடக்குமுறைகளுக்கு உள்ளாகிறான். அதனை மறுத்து வஞ்சி பெண்களுக்கு வந்து அனைத்து வகையான உரிமைகளும் வேண்டும் அப்படின்றத எடுத்து கூறுகிறார். பெண்ணுக்கு பேச்சுரிமை வேண்டாம் என்கிறீரே என்கின்றீரே, மண்ணுக்கும் கேடாய் மதிதீரா பெண்ணினத்தை பெண்ணடிமை தீரு மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கும்போ, ஊமை என்று பெண்ணை உள் உரைக்கும் மட்டும் உள்ளடங்கும் ஆமை நிலைதான் ஆடவருக்கும் உண்டு. பெண்ணுக்கு விடுதலை கிடைக்கும் போதுதான் இந்த மண்ணுக்கும் விடுதலை கிடைக்கும். பெண்ணுக்கு உரிமை கிடைக்காத வரை மண்ணுக்கு விடுதலை கிட்டாது. பெண்ணை பேச விடாமல் அடக்கி வைத்தால் ஆமை நிலைதான் ஆடவருக்கும் ஏற்படும். பெண்களுக்கு இயற்கையிலே பொது அறிவும் அனுபவ அறிவும் வந்து அதிகம் இருக்கிறது. கேள்வி ஞானமும் வந்து அதிகம் இருக்கிறது. ஆயினும் சில மூடர்கள் அவர்களை வந்து அடக்கி வைத்து சமுதாயத்தோட வளர்ச்சியையும் வந்து கெடுக்கிறாங்க அப்படின்னு பாரதியார் தன்னுடைய முரசு பாட்டிலையும் பதிவு செஞ்சிருக்கிறார். பெண்கள் ஞானம் அவர்களுக்குள்ளே மறைந்து கிடக்கிறது. பெண்கள் தங்களின் விடுதலையை மீட்டு எடுக்க அவர்கள் போராட வேண்டும். பெண்கள் வந்து அனைத்து இடங்களிலும் வந்து பெண்களுக்கு சம உரிமை வந்து கிடைக்க வேண்டும். பெண்கள் தமது உரிமையை மீட்டு எடுத்தால் மட்டுமே பெண்கள் தங்களுக்கான உயர்நிலையை அடைய அது வழிவகுக்கும். பெண்ணடிமை நீங்க வேண்டும், பெண்ணடிமை நிலை நீங்க வேண்டும் என்ற கருத்தை பாரதிதாசன் மிக ஆழமாக பதிவு செய்துள்ளார். குப்பன் அம்மூலிகைகளை பறித்து தர மறுக்கிறான். ஏனடி பெண்ணே, நான் எவ்வளவு சொன்னாலும் சொன்னபடி கேட்காமல் தோஷம் விளைவிக்கின்றாய், பெண்ணுக்கு இது தகுமோ என்று குப்பன் வஞ்சியை வந்து அடக்குகிறான். ஒரு பெண் தனது ஆளுமையை தானே உணர முடியாத நிலையில் இந்த சமூகம் அவளை அடக்கி வைத்திருக்கிறது என்ற நிலையை இதன் மூலம் அறியலாம். உடனே வஞ்சி தன்னுடைய தனக்கான தேவைகளை தானே பூர்த்தி செய்ய முடியும் என்ற வஞ்சினத்தோடு சற்றும் தயங்கேன் தனியே சஞ்சீவி மலை மீதேறி மூலிகையின் உண்மையை நான் அறிவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா சஞ்சீவி மலை மீது ஏற தயாராக இருக்கிறார். அவ்வாறு நான் அறிய முடியாவிட்டால் அந்த மலையின் மீதிலிருந்து கீழே விழுந்து இறப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வஞ்சினம் உரைக்கிறார். இதன் மூலம் சஞ்சீவி பர்வதத்தின் சாரல்ல பாரதிதாசன் உணர்த்துற பெண் அடிமை கருத்துக்களை வந்து அறிய முடிகிறது. அதாவது பெண் அடிமை நீங்க வேண்டும், பெண்களின் உரிமை அடக்குமுறைகளுக்கு உட்பட்டால் பெண்கள் துணிந்து தன்னோட நிலைமை மாற தானே போராட முடியும். தானே வந்து தன்னோட நிலைமை மாறுறதுக்கான போராடினாதான் அந்த உரிமை வந்து தம தனக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ற கருத்து வந்து வஞ்சி என்ற பெண் மூலமா தெளிவு பெறுது. பாரதியாரும் பெண்கள் கல்வி பயின்றும் சட்டங்கள் அறிந்தும் இவ்வுலகில் உயர்வு நிலையை அடைய விரும்பினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு பெண் விடுதலையின் அவசிய நிலையினை பாரதிதாசன் சஞ்சீவ பர்வதத்தின் சாரல் எனும் தற்கால தற்கால காவியத்தின் மூலம் உணர்த்துகிறார். புதுமை நிலை தேடல் வேண்டும். மூட நம்பிக்கைகள் பழங்கதைகள் என்று பேசிக்கொண்டு பேதம் வளர்க்கக்கூடாது. மக்கள் அனைவரும் ஒன்று ஒற்றுமையாக இருக்கணும். மக்கள் உழைப்பில் மலையாத நம்பிக்கை எக்களிக்க வேண்டும். இதயத்தில் ஈதன்றி நல்லறிவை நாளும் உயர்த்தி உயர்த்தியே புல்லறிவை போக்கி புதுநிலை தேட வேண்டும். மக்கள் உழைப்புல வந்து நம்பிக்கை செலுத்தி அறிவை கொண்டு முன்னேற வேண்டும். தேவையற்ற கதைகளை நம்பி தன்னோட வாழ்க்கையை நடத்தாம மக்கள் அனைவரும் மூட நம்பிக்கையை ஒழித்து ஒரு புது நிலையை வந்து தேட வேண்டும். மக்கள் வந்து புல்லறிவு, அதாவது பொய்யானவற்றின் மேல நான் தன்னோட அறிவை செலுத்தாமல் மூட நம்பிக்கைகள் வந்து ஒழித்து அந்த மூட நம்பிக்கைகள் வந்து ஒரு முடிவற்ற கண்ணுறக்கம் கொள்ளும் வரை தான் வந்து போராட வேண்டும் அப்படின்றத உணர்த்துறாங்க. சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் என்னும் காவியத்தில் இடம்பெற்றுள்ள வஞ்சி என்னும் பெண் பாத்திரம் மூலம் அனைத்து பெண்களுக்கும் வந்து சம உரிமை வழங்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுகிறது. முடிவுரை: சமூகத்தால் பெண்கள் அடக்கப்பட்டாலும் தங்கள் உரிமையை மீட்க முதலில் அவர்கள் போராட வேண்டும். பெண் அடிமை நிலை மாறினால்தான் இந்த மண் அடிமை நிலையும் மாற்றமடையும். நாட்டு மக்கள் அனைவரும் நல்லறிவை விதைத்திடும் விதையாக வஞ்சி என்னும் பாத்திரத்தை பாரதிதாசன் படைத்துள்ளார் என்பதையும், மதம் பற்றி மக்களிடையே நிகழும் மூடநம்பிக்கைகள் ஒழிய வேண்டும். மக்கள் பிற மாயாஜாலம் மற்றும் மதம் சார்பான பொய்யான கருத்துக்களை நம்பாமல் தங்களது கவனத்தை அதன் பக்கம் செலுத்தாமல் உழைப்பையே முதன்மை ஆதாரமாக கொண்டு தங்கள் வாழ்வில் முன்னேற வேண்டும். மூட நம்பிக்கைகள் ஒழியவும் தமிழ் மொழி தமிழினம் உயர்வு எய்திடவும் பெண்கள் உரிமையை மீட்டெடுத்து சமமான உரிமை கோர வேண்டும் என்ற பெண்கள் தங்களது உரிமையை மீட்டெடுத்து சமமாக உரிமை கோர வேண்டும், ஆண்களுக்கு சமமாக உரிமை கோர வேண்டும் என்ற கருத்துக்களை இக்கட்டுரை வாயிலாக அறிய முடிகிறது.
மூட நம்பிக்கைகள் ஒழியவும், தமிழ் மொழி தமிழினம் உயர்வு எய்திடவும் வேண்டும். பெண்களின் உரிமையை மீட்டெடுத்து ஆண்களுக்கு சமமாக உரிமை கோர வேண்டும் என்ற கருத்துக்களை இக்கட்டுரை வாயிலாக அறிய முடிகிறது. நன்றி, வணக்கம்.